அப்படியே வாரி துண்டு போயிடுவேன்.
ரிவெஞ்ச் வீக்ல பஞ்சாப் விசஸ் ஆர்சிபியில் பஞ்சாப் அணியை சும்மா பதற விட்டுட்டாங்க ஆர்சிபின்னே சொல்லலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஆர்சிபி அணியோட அனல் பறக்கக்கூடிய ஆட்டத்தில் அசந்து போய் நின்றுட்டாங்க Punjab Kings. டாஸை வின் பண்ணி பவுலிங்கை சூஸ் பண்ண பஞ்சாப் கிங்ஸினுடைய பவுலர்ஸுடைய பால் எல்லாத்தையும் சும்மா பஞ்சாப் பறக்க விட்டுட்டாங்க ஆர்சிபி பேட்ஸ்மேன். ஓப்பனிங்லேயே கிங் கோலியோட கேட்சை மிஸ் பண்ண பஞ்சாப் அணியினர் ஒட்டுமொத்த மேட்ச்லையுமே நிறைய மிஸ்ஃபீல்டிங் பண்ணாங்க. இன்னைக்கு கண்டிப்பா ஒரு தரமான நாக்கு ஆடுவார்ப்பா அப்படின்னு ஆர்சிபி ரசிகர்கள் எல்லாருமே நம்பிட்டு இருந்த டியூப்ளெசிஸ் தன்னுடைய ஒன்பது ரன்லயே தன்னுடைய விக்கெட்டை பறி கொடுத்துட்டு உள்ள நடைய கட்டிட்டாரு. அவருடைய பின்னாடியே வந்த வில் ஜாக்ஸும் ரொம்பவே சொற்ப ரன்ல தன்னுடைய விக்கெட்டை பறி கொடுத்துட்டு கிளம்பிட்டாரு. அதன் பிறகு களத்துல இறங்கின படிக்கல் தன்னுடைய அதிரடியான பேட்டிங்கால இருபத்தி ஒரு பந்துகள்லயே தன்னுடைய ஆஃப் செஞ்சுரியை கம்ப்ளீட் பண்ணிட்டு உடனடியாக அவரும் தன்னுடைய விக்கெட்டை பறி கொடுத்துட்டாரு. ஒரு பக்கம் விக்கெட்டுகள் இப்படி மாறி மாறி சரிஞ்சுக்கிட்டே இருக்க, மறுபக்கம் ஆர்சிபி அணியோட முக்கிய தூணான king kholi தன்னுடைய அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்திட்டு இருந்தாரு. முப்பத்தி ரெண்டு பந்துகள்ல தன்னுடைய ஆஃப் செஞ்சுரியை கிராஸ் பண்ணி அதிரடியான ஆட்டத்தினால கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ரெண்டு ரன்கள் ஸ்கோர் பண்ணி அவரும் தன்னுடைய விக்கெட்டை லூஸ் பண்றாரு. Green forty six, Dinesh Karthik seven பால்ஸ்ல eighteen ரன்ஸ்னு அவங்களும் தங்களுடைய பங்குக்கு தங்களுடைய அதிரடி ஆட்டங்களை காட்டிட்டு இருந்தாங்க. ஒட்டுமொத்தமா ஆர்சிபி அணியினர் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு அப்படின்ற ஒரு இமாலய ஸ்கோரை டார்கெட்டா பிக்ஸ் பண்ணியிருந்தாங்க பஞ்சாப் கிங்ஸ்க்கு. அதன் பிறகு களத்தில் இறங்கின Punjab Kings அணியினர் ஆறு ரன்லயே தங்களுடைய முதல் விக்கெட்டையும் இழந்துடுறாங்க. பேஸ்டோவும் இருபத்தி ஏழு ரன்ல தன்னுடைய விக்கெட்டை இழந்து மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுக்கிறாரு பஞ்சாப் அணியினுடைய ரசிகர்களுக்கு. அதன் பிறகு சும்மா அனல் பறக்க தீயா விளையாடிட்டு இருந்த நம்மளுடைய ரோசோவும் அறுபத்தி ஒரு ரன்ல தன்னுடைய விக்கெட்டை பறி கொடுத்துடுறாரு. அதை தொடர்ந்து பெரிய ஸ்கோர்னா சஷாங் முப்பத்தி ஏழு ரன்களும் சாம் கரன் நம்மளுடைய சுட்டி குழந்தை இருபத்தி ஏழு ரன்களும் எடுத்து தங்களுடைய விக்கெட்களை அவங்களும் பறி கொடுத்துடுறாங்க. பஞ்சாப் கிங்ஸினுடைய மற்ற பேட்ஸ்மேன்ஸ் எல்லாரும் சொற்ப ரன்கள்லயே தங்களுடைய விக்கெட்களை பறி கொடுத்து நடைய கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓவராலா ஒன் எயிட்டி ஒனுக்கு Punjab Kings தங்களுடைய எல்லா விக்கெட்களையுமே இழந்துட்டாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஆர்சிபி ஒரு தரமான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து பஞ்சாப் அணியினரை பொட்டலம் கட்டிட்டாங்கன்னே சொல்லலாம். இந்த சீசன் ipl ல எந்த டீம் கப் அடிக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அப்படியே இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.